உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள மூன்றாம் அதிகாரமான மக்கட்பேரின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகார மக்கட்பேரு பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவரத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகிலுள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க பேரின் வீடு பேற்றையும் தருவதும் நல்லறம் என்று உயர்ந்தோரால் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறுபகுதி மக்கட்பேரின் பொருள் இனப்பெருக்கத்திற்கும் உலக நடப்பு தொடர்ச்சிக்கும் இறைவன் வகுத்த இயற்கையான ஏற்பாட்டின்படியும் தத்தம் தொழிலில் தமக்கு உதவி செய்தற் பொருட்டும் உழைக்க இயலாத முதுமை காலத்தில் தம்மை பேணும் பொருட்டும் தாம் இறந்த பின் தம் பெயரால் பொருட்டும் தம் பெயரை இவ்வுலகில் நிலவு செய்தற் பொருட்டும் பிள்ளைகளை பெறுதல் குரல் எண் அறுபத்தி நான்கு அமிழ்தெனும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுக்கை அலாவிய கூழ் விளக்கம் தம் பிள்ளைகளின் சிறு கையால் பிசையப்பட்ட கூழ் அமிழ்தை காட்டிலும் மிக இனிது வாழ்க வளமுடன் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கு என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக நடக்கும் தொடரும் பெரு அதிகாரத்தின் அடுத்த குரல் நன்றி